இன்றைக்கி வந்து சாப்பாடு வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். என்ன செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ இந்த சாப்பாடு வந்து காலையில் வச்சது இப்போ மத்தியானத்துக்கு வந்து கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, ரெண்டு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி. இதை வந்து சுட சுட எப்படி வந்து செஞ்சு சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம். இப்போ சாப்பாடு எடுத்திருக்கோம் எடுத்திருக்கோம் இப்போ முட்டை வந்து ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கோம். அதை வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். சா சாப்பாட்லேயே உடச்சி ஊற்றிக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். பழைய சாப்பாடு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு வந்து இதை வந்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து வடச்சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு ஆறு மிளகாய்க்கு மேலே போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் நீட் நீட்டமாக பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கு. இதை மூணையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்குங்க. கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இப்போ வந்து கேரட்டு, முட்டைக்கோசு, தக்காளி கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி வந்து கேரட்டும் முட்டைக்கோசும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கு வந்து அதுக்கு உப்பு தனியாக போட்டுட்டோம். இதுக்கு தனியாக இதுக்கு ஆகிற மாதிரி வதக்கிறப்பயே போட்டோம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு, பாதி அளவுக்கு. இப்போ கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சூடாக போடக்கூடாது, ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கலாம், சாப்பாட்டில் போட்டுக்கலாம். அரிசி மாவு மட்டும் போட்டிங்கன்னா போதும். இப்போ இது வந்து மாவு சோடாப்பு, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா அரிசி போடுறதுனால கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும், அதனால் சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த காய் வந்து இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது, அதனால் இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு அதில் ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ இதை இதில் போட்டுக்கலாம். எதனால் சூடாக போடக்கூடாது அப்படிங்கிறன்னா, முட்டை இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஹார்டாயிரும், அதுக்காக தான். ஆற வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை கலக்கிக்கலாம். அரிசி மாவும் போட்டிருக்கோம் இல்லையா, நீங்கள் வந்து அரிசி மாவு போட்டாலும் சரி, தோசை மாவு இருந்ததுன்னா கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு, மைதா மாவு எது வேணாலும் போட்டுக்கலாம், போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ராகி மாவு இந்த மாதிரி கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தோசை மாவு மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டில், ஓரளவுக்கு நார்மலாக போட்டு இப்போ தோசைக்கல்ல ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ஏன்னா சாப்பாடு இருக்கிறதுனால இந்த அளவுக்கு தான் போட முடியும். இதுக்கு மேலே தண்ணியாட்டம் போட்டிங்கனாலும் உங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், இன்னும் வேகலை. இப்போ திருப்பி போட்டாச்சு. மேலே அடியில் நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் இப்போ இது எடுத்தாச்சு. இப்போ இன்னொன்று வந்து ஊற்றிருக்கோம். அதுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சிங்கனாக்க சாப்பாடே வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு.
இப்போ இதே மாதிரி இப்போ திருப்பி போட்டாச்சு. இதே மெத்தடில் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு இன்னும் இருக்கிறதையும் செஞ்சுக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து இது வந்து சாப்பாடு வந்து வேஸ்ட்டு பண்ணாத இருக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் வந்து மறக்காமல் பண்ணி விடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.